இலை பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெல்லம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான்.
எனது அன்பு நெஞ்சங்களே, உங்களுக்கு தெரியுமா, அதிராம்பட்டினம் நகரில் காதர் முகைதீன் கல்லூரி எதிரில் எங்களின் புதிய Delux Restaurant Delux Restaurant உதயமாகி சிறப்போடு செயல்பட்டு வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். Delux Restaurant Kader Mohideen கல்லூரி எதிரில், இசிஆர் ரோடு, அதிராம்பட்டினம். நாள்தோறும் காலை ஐந்து மணி முதல் இரவு பதினோரு மணி வரை சுவை மிகுந்த டீ, பல்வேறு பலகாரங்கள் சாப்பிடலாம் வாங்க. எங்களிடம் நாள்தோறும் உங்கள் நாவிற்கு நல்லதோர் சுவையூட்ட சுவை மிகுந்த டீ, பல்வேறு பலகாரங்கள் என இன்பச் சுவையோடு உண்டு மகிழலாம் வாங்க. பகல் நேரங்களில் வாய்மணக்க கைமணக்கும் சுண்டி இழுக்கும் சுவையான மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி என வயிறார உண்டு வாயார மனசார வாழ்த்தலாம் வாங்க. இரவு நேரங்களில் நீங்கள் விரும்புகின்ற சூடான புரோட்டா, இடியாப்பம், ஆட்டுக்கால் பாயா மற்றும் எண்ணிலடங்கா சிக்கன் உணவுகளையும் சுவையோடு அள்ளி வழங்கி அசத்துகிறது அதிராம்பட்டினம் நகரில் Delux Restaurant. Delux Restaurant Kader Mohideen கல்லூரி எதிரில், இசிஆர் ரோடு, அதிராம்பட்டினம். நாள்தோறும் காலை ஐந்து மணி முதல் இரவு பதினோரு மணி வரை சுவை மிகுந்த டீ, பல்வேறு பலகாரங்கள் சாப்பிடலாம் வாங்க. நீங்கள் விரும்பிய உணவுகளை உடனுக்குடன் பார்சலாகவும் பெறலாம். இலவச டோர் டெலிவரி வசதியும் உண்டு. அது மட்டுமா, பொங்கல் அதிரடி ஆஃபராக பதினாறு பதினேழு ஆகிய தேதிகளில், அதாவது திங்கள் செவ்வாய் இரண்டு தினங்களுக்கு மட்டும் முழு கிரில் சிக்கன் ஒன்று அல்லது அல்பகம் ஒன்று, இதில் எதில் வாங்கினாலும் சரி ஒரு ரோல் சவர்மா இலவசம் இலவசம் இலவசமாய் பெறலாம். Non vegetable combo pack chicken fried rice ஒன்று அல்லது சிக்கன் நூடுல்ஸ் ஒன்று, chicken sixty five, soft drinks இது மூன்றும் சேர்ந்து ரூபாய் நூற்று ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. Vegetable combo வெஜிடேபிள் பிரைட் ரைஸ் அல்லது வெஜிடேபிள் நூடுல்ஸ்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிடுங்க.